வணக்கம் என் அன்பு நேர்களே நான் உங்கள் சிதம்பரம் யுவராஜா பேசுகிறேன் எல்லாரும் எப்படி இருக்கீங்க இந்த சுக்கர பகவானின் வீட்டில் இருக்கும் குரு பெயர் அதாவது மே மாசம் ஒன்றாம் தேதியில இருந்து இந்த வீடியோவை அனைவரும் நல்ல மனவளம் உடல் நலன் பொருளாதார முன்னேற்றம் நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கணும் கேட்டதெல்லாம் கிடைக்கணும் தொட்டதெல்லாம் தொடங்கணும் வெச்சதெல்லாம் விளங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இறைவனை வேண்டி இந்த பதிவை நான் ஸ்டார்ட் பண்றேன் உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும் ஏற்கனவே சனி பகவானுடைய பயிற்சி தமிழ் புத்தாண்டு ஆங்கில புத்தாண்டு இது எல்லாத்துக்குமே நாம யாகம் வளர்த்தனும் நிறைய பேர் நேரடியாவே கலந்துகிட்டு இருக்கீங்க இந்த முறையும் வழக்கம் போல குரு பெயர்ச்சி அன்று இலவச யாகம் நாம வளர்க்கிறோம் நேரடியாக கலந்துக்கிறதுக்காக கிட்டத்தட்ட ஒரு எழுநூறு பேர் புக் பண்ணிருக்கீங்க இந்த யாகம் முற்றிலும் இலவசங்க கூடவே நிறைய பேர் இதுவரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தி அஞ்சாயிரம் பேர் ஆன்லைன்ல வாட்ஸ்அப்ல உங்களுடைய நட்சத்திரம் பெயர் மற்றும் ஒரு வரியில உங்களுடைய கடவுளிடம் வைக்கும் கோரிக்கையை எனக்கு அனுப்பிச்சிருக்கீங்க அது எல்லாத்தையுமே யாகத்துல ஆன்லைன்ல நாம பண்ணுவாங்க எனக்கு உங்களுடைய பெயர் நட்சத்திரம் ஒரு வரியில உங்க உங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் எனக்கு வாட்ஸ்அப் நம்பரான மெசேஜ் அனுப்புங்க வாட்ஸ்அப்ல யாரோ வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல டைப் பண்ணாதீங்க அது எங்களுக்கு ட்ராக் பண்றதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு சரிங்களா சரி ஓகே நம்ம டைரக்டா விஷயத்துக்கு போவோம் இந்த குரு பயிற்சியில அதாவது குரு மற்றும் சுக்கர பகவானின் சேர்க்கையால உருவான கஜலட்சுமி யோகத்தில் குரு வலயத்துடன் ஏற்பட்ட இந்த குரு பயிற்சியில இருக்கும் பன்னிரண்டு ராசிகள்ல ஆறு ராசிகள் அமர்கலமான அற்புதமான அட்டகாசமான பலன்களை பெற போறாங்க ஜோதிடத்துல குரு வலயம் என்ற விஷயம் ஸ்திர ராசிகளான ரிஷபம் சிம்மம் கும்பம் மற்றும் தனுசு ஆகிய நான்கு ராசிகள் ஏதாவது ஒரு இடத்துல குரு பகவான் இருந்தார் அப்படின்னாக்கா அத குரு வலயம் அப்படின்னு சொல்லுவாங்க முக்கியமா ரிஷப ராசியுடைய ராசி அதிபதி சுக்கிர பகவான் உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும் மகா மகாலட்சுமியின் அம்சம் பொருந்தியவர் அப்பேற்பட்ட இடத்துல தனக்காரகன் பணக்காரகன் புத்திரகாரகன் யோகக்காரகன் என்று அழைக்கக்கூடிய குரு பகவான் இருக்கிறது ஒரு சில நட்சத்திரங்கள் அதிகப்படியான நல்ல விஷயங்களை பிடிச்சி இழுக்கும் அப்படின்னு சொல்லலாம் அதுல முதன்மையா இருக்கிற நட்சத்திரம் மூலம் நட்சத்திரம் இந்த குரு பயிற்சியில குரு பகவானையே ராசி அதிபதியாக கொண்ட தனுசு ராசியில வர மூலம் நட்சத்திரத்துக்கு எட்டுத்துக்கும் வெற்றியை கொண்டாடும் அளவுக்கு குரு பகவான் ஏகப்பட்ட நல்ல விஷயங்களை உங்களுக்கு தர போறாரு உங்களுடைய நட்சத்திர அதிபதி கேது பகவான் அவர்தான் தான் ஞானக்காரகன் அவர் உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஜெயிக்கிறதுக்கு தேவையான ஞானத்தை இந்த காலகட்டத்தில் பல மடங்கா பெருக்கி கொடுப்பாரு அதன் மூலம் நீங்க நல்லா வேலை செய்வீங்க நீங்க செய்யற வேலைக்கு பிரதிபலனை பாக்கியக்காரகன் தனக்காரகன் பணக்காரகன் புத்திர காரகன் குரு பகவான் உங்களுக்கு கொடுத்தே தீருவாரு என்ன செஞ்சீங்களோ அதற்கு ஒரு படிக்கு மேலேயே உங்களுக்கு வருமானம் வந்தே தீரும் அதுல எந்த மாற்றமும் இல்ல பெரிய பெரிய விஷயங்களுக்காக நீங்க வெயிட் பண்ணீங்க அப்படின்னாக்கா அதற்கு கொஞ்சோண்டு எக்ஸ்ட்ரா எஃபோர்ட் நீங்க போட்டீங்க அப்படின்னாலே கட்டாயமா நீங்க நினைச்சதை நடத்தி முடிப்பீங்க இந்த காலகட்டத்துல கடவுளின் அருளும் மூதாதையர்களின் பலனும் உங்களுக்கு இருக்கு மூலம் நட்சத்திரத்தை பொறுத்தவரைக்கும் உழைக்கும் உழைப்புக்கும் சிந்திய வியர்வைக்கும் குரு பகவானின் மூலமாகவே லாபத்தை பெறுவதுதான் மூலம் மந்திரம் அப்படின்னு சொல்லாங்க உண்மையா சொல்றேன் உங்களுக்கு எல்லாம் ஏழரை சனி பகவான் விலகி போயிட்டா கூட அந்த அளவுக்கு நல்ல சப்போர்ட்டான இடத்துல குரு பகவானோ ராகு பகவானோ இல்ல ஆனா இந்த காலகட்டத்துல குரு பகவானுடைய பார்வை உங்களுடைய நட்சத்திரத்துக்கு படுதுங்க அது உங்களுக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயத்தை அள்ளி கொடுக்கும் காயம் பட்ட சிங்கத்தின் கர்சனை ஆரம்பம் அப்படின்னு சொல்ற மாதிரி இதுவரைக்கும் மாறாத உங்களுடைய வாழ்க்கை இனிமேல் நிச்சயமா மாறுங்க இந்த காலகட்டத்தில்

மனசுல வச்சுக்கோங்க எவ்வளவுதான் கடன் இருந்தாலும் அது படிப்படியா குறைய ஆரம்பிக்கும் தொடர்ந்து தோல்விகளை மட்டுமே சந்தித்து வந்த நீங்க வெற்றிகளை பெறும் ஒரு உன்னதமான காலகட்டமாக குரு பகவானுடைய வளையம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மாற்றி அமைக்க போகுது அப்படின்னு சொல்லலாம் முடிஞ்ச நீங்க வேலை செய்யறதுல நல்லா போக்கஸ் பண்ணுவீங்க வேலை தேர்றவங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும் இது வரைக்கும் நீங்க ஏதாவது பிளான் பண்ணீங்க அப்படின்னாக்கா அது பெயிலியர் ஆயிருக்கலாம் இனிமே நீங்க எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் உங்களுக்கு வெற்றி தான் கடந்த காலகட்டத்தில் ஏகப்பட்ட சிறு சிறு சிக்கல்கள் இருந்திருந்தாலும்

அதுல முக்கியமா கேட்ட கேள்விகள் என்ன அப்படின்னாக்கா என்ன குருஜி நான் என்னதான் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சாலும் பெரிய அளவுல அந்த லக் அந்த அதிர்ஷ்டம் இல்லாமயே போயிடுது சரி ஓகே ஏதாவது கிடைச்சா பக்கவா சாதிச்சிடலாம் அப்படின்னு பார்த்தாக்கா வாய்ப்புகளே வரவே மாட்டேங்குது எவ்வளவு நல்லா வேலை செய்யறேன் ஒரு நாளைக்கு பதினாறு மணி நேரத்துக்கு மேலேயும் நான் தொடர்ந்து வேலை செஞ்சிருக்கிறேன் ஆனா என்னால ஒரு பெரிய ஒரு முன்னேற்றமே இல்ல என்ன விட மொக்கையா வேலை செய்யறவங்க எல்லாம் நல்ல ப்ரமோஷனையோ இன்கிரிமெண்டையோ தட்டி தூக்கிட்டு போயிடுறாங்க ஒரு சில பெண்கள் பிறந்த தான் அந்த அளவுக்கு வசதி இல்ல அப்படின்னா கூட புகுந்த வீட்டுல நல்லா இருக்கலாம் நல்லா அமையும் அப்படின்னு எதிர்பார்த்தேன் ஆனா அங்கேயும் அந்த அளவுக்கு இல்ல சரி ஓகே நம்ம கடனுடன் வாங்கியாத ஏதாவது தொழில பண்ணியாவது கஷ்டப்பட்டு உழைத்தாவது முன்னேறலாம் ட்ரை பண்ணி இருந்திருக்கேன் ஆனா அந்த வாய்ப்புகள் அந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸ் எனக்கு கரெக்டா வந்ததே இல்ல முக்கியமா போன பத்து வருஷமா எதுவுமே சூப்பரா இல்ல அப்படின்னு சொல்லி ஆனா இந்த காலகட்டம் இந்த குரு பகவான் சுக்கர பகவானுடைய வீடான ரிஷபராசில இருக்கும் பொழுது ஏகப்பட்ட அதிர்ஷ்டத்தை பெறுவாங்க வாய்ப்புகள் வந்து உங்க கதவை தட்டோ தட்டுன்னு தட்டோ அப்படின்னு சொல்லலாம் கிடைக்கிற

உங்களுக்கு வேலை கிடைக்கும் நல்ல வேலை கிடைக்கும் வெளிநாடு போன ட்ரை பண்ண உங்களுக்கு அது படிக்கிறதா இருக்கட்டும் வேலை செய்யறதா இருக்கட்டும் தொழில் செய்யறதா இருக்கட்டும் அமோகமா நடக்கும் திருமண வாய்ப்புகள் கை கூடும் காதலர்கள் உங்களுடைய வீட்டுல இந்த காலகட்டத்துல உங்களுடைய விஷயத்த நீங்க சொன்னீங்க அப்படின்னாக்க வீட்டுல பெற்றோர்களும் சம்மதிக்கிறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்குங்க ஒருவேளை உங்களுக்கு இந்த காலகட்டத்துல குரு தேசம் நடக்குது அப்படின்னாக்க அடிச்சதுங்க ஜாக் பாட்டு திடீர் அதிர்ஷ்டம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கிடைச்சே தீரும் வேலை செய்யற இடத்துல ஏன்டா இந்த கம்பெனிக்கு வேலைக்கு வந்தோம் பேசாம வேலையை விட்டுட்டு போயிடலாமா அப்படின்னு நினைச்சிருப்பீங்க

அதன் மூலமா பாராட்டுகளை பெறுவீங்க வருமானம் நல்லா இருக்கும் செலவு அதிகரிக்கும் இருந்தா கூட செலவை விட வருமானம் அதிக இருக்கும் கூட வேலை உங்களுடைய சூப்பர்வைசர் டீம் லீடர் நன்மை அடைவீங்க இந்த இடம் வாங்குவதற்கான சூழல்கள் உருவாகும் நீண்ட நாட்களாக திருமணம் நடக்கல அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டவங்களுக்கு திருமணம் சீரம் சிரமமா நடக்கும் அப்படின்னு சொல்லலாம் புதிய வேலை தேடுறவங்களுக்கு எதிர்பார்த்த வாய்ப்புகள் எதிர்பார்த்த கம்பெனில இருந்து கை நிறைய சம்பளத்தோட நல்ல வேலை கிடைக்குங்க புதுசு புதுசு சார் நிறைய விஷயத்த உங்களுடைய தொழில நீங்க புகுத்துவீங்க எப்படிலாம் டிஸ்கவுண்ட் கொடுக்கலாம் எப்படிலாம் வாடிக்கையாளர்களை புடிச்சு இழுக்கலாம் எப்படி அட்ராக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த காலகட்டத்தில் தெரிஞ்சு வச்சிருப்பீங்க அதன் மூலமா ஏகப்பட்ட லாபத்தை நீங்க புடிச்சு இழுப்பீங்க அது தொழில் செய்யறதா இருந்தாலும் சரி யார்கிட்டயாவது வேலை செய்யறதா இருந்தாலும் சரி அட்டகாசமா அற்புதமா அட்ராக்ட் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லலாம் இந்த நட்சத்திரத்துல நிறைய பேர் வெளிநாடு போறதுக்காக நீண்ட காலமாக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க இந்த காலகட்டத்தில் குரு பகவான் அதுக்கு சப்போர்ட்டா இருக்கிறாரு ஒருவேளை உங்களுக்கு சூரிய திசை சந்திர திசை நடக்குது அப்படின்னாக்கா குரு பயிற்சி காலகட்டத்துல படிப்பு சார்ந்த முன்னேற்றங்கள் அறிவு ஞானம் சம்பந்தப்பட்ட முன்னேற்றங்கள் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாம் ஒருவேளை உங்களுக்கு குரு திசை நடக்குது அப்படின்னாக்கா பொருளாதார வளர்ச்சி அபரிவிதமா இருக்கோங்க பாதியில் நின்ற பணிகள் எல்லாமே திரும்பவும் இப்போ ரீஸ்டார்ட் பண்ணுவீங்க அது நீங்க வீடு கட்டுறதா இருந்தாலும் சரி ஏதாவது ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் பண்ணி விட்டு இருந்தீங்க சரி தொழில் தொடங்க பிளான் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னாலும் சரி எல்லாமே இந்த காலகட்டத்துல புல்பில் ஆகும் மன நிறைவா முடிந்து அதன் மூலமா ஏகப்பட்ட லாபம் லாபம் உங்களுக்கு கிடைக்கும் ஒருவேளை உங்களுக்கு சனி பகவானுடைய திசை நடக்குது அப்படின்னாக்க உங்களுடைய குடும்பத்துல சுபமங்கல நிகழ்ச்சிகள் ஏகப்பட்டது நடக்குங்க காரணமே இல்லாம மனசுல ஒரு தைரியம் ஒரு தெம்பு ஏற்படுங்க பணப்புழக்கம் அதிகரிக்கும் நீங்க எதிர்பார்த்த எதிர்பாராத இடங்கள்ல இருந்து உங்களுக்கு பணம் வந்து சேருங்க அது நீங்க ஏற்கனவே கொடுத்த பணம் திரும்பி வரலாம் நீங்க எதிர்பார்த்த இடத்துல இருந்து பணம் வரலாம் உங்களுடைய தொழில் செய்வதற்காக நீங்க அப்ளை பண்ண அந்த லோன் சாங்ஷன் ஆகி இப்போ பணம் வரலாம் நீண்ட நாட்களாக இழுப்பறியில இருந்த பி பணம் இப்ப வரலாம் எப்படி

நன்மை அப்படின்னு சொல்லிட்டு அப்பேற்பட்ட குரு பகவான் உங்களுடைய உங்களுக்கு தேவையான முக்கிய இடங்கள் எல்லாம் பாக்குறது வேலை செஞ்சாலும் சரி தொழில் செஞ்சாலும் சரி புதிய தொழில் ஆரம்பிக்கணும் அப்படின்னு இருந்தவங்களா இருந்தாலும் சரி சிறப்பான தரமான அதிரடி சரவடியான காலகட்டமா இந்த குரு பயிற்சி உங்களுக்கு இருக்கும் அதுல எந்த மாற்றமும் இல்ல பொருளாதார சிக்கல்கள் அனைத்தும் தீர்ந்து நிம்மதி பெருமூச்சு விட போறீங்க இந்த காலகட்டத்துல உங்களை சுத்தி இருந்த நெகட்டிவ் எனர்ஜி எல்லாமே விலகி பாசிட்டிவா நேர்முறையான எண்ணங்களுடன் செயல்படுவீங்க நிறைய பேர் வெளிநாட்டுக்கு போனோம் வெளியூருக்கு போனோம்

ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் கிடைச்சாக நல்லா சம்பாதிக்கலாம் அப்படின்னு நினைச்சீங்க அது எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கை கொடுக்குங்க நீங்க வேலை செய்யற இடத்துல எல்லாரையும் விட சீக்கிரமாவே டக்கு டக்குன்னு முன்னேறுவீங்க எங்கும் எதிலும் நேர்மையான ஆற்றல் பாசிட்டிவ் எனர்ஜி பொங்கும் அப்படின்னு சொல்லலாங்க இனிமே நீங்க நினைச்சதெல்லாம் நடக்கும் கேட்டதெல்லாம் கிடைக்கும் தொட்டதெல்லாம் தொடங்கும் பெற்றதெல்லாம் விளங்கும் நீங்க இது நாள் வரை கஷ்டப்பட்டு சம்பாதித்த சிறுக சிறுக சேர்த்து வைத்த பணத்தையும் நகைகளையும் ஏகப்பட்ட கஷ்டங்களால வீணடிச்சிருப்பீங்க அடகு இருப்பீங்க ஒரு சிலர் வித்து கூட இருப்பீங்க இப்போ நீங்க திரும்பவும் நல்லா சம்பாதிக்கும் காலகட்டங்க அதன் மூலம் இழந்த அனைத்தையுமே மீட்டெடுக்கும் காலகட்டம் ஒரு சிலர் உறவுகளையும் இழந்திருப்பீங்க அதற்கு இணையான ஒரு உறவு உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் அவர்கள் மூலமா இழந்த நிம்மதிய இழந்த சந்தோஷத்தை மீட்டெடுக்க போறீங்க அதற்கு குரு பகவான் உங்களுக்கு துணையா இருப்பாரு அது திருமணமா இருக்கலாம் குழந்தை பெறுவதா இருக்கலாம் காதல் நட்பு அப்படின்னு இருக்கலாம் நல்ல ஓனர் மேனேஜர் கிடைக்கலாம் அவர்கள் மூலமா நீங்க ஜெயிக்கலாம் ஏன்னா இது குருவின் பார்வையால வேற லெவல்ல அதிர் உதிரியா சாதிக்கும் காலகட்டம் இந்த காலகட்டத்துல அடிக்கடி கோவிலுக்கு போவீங்க சித்தர்கள் பீடத்தை பாப்பீங்க அப்படி பாக்குறதால உங்களுக்கு மனதுல ஒரு புதுவிதமான புத்துணர்ச்சி கிடைக்கும் உங்களுடைய ரத்த ஓட்டம் சிறப்பா இருக்குங்க அதனால கிடைக்கும் சுறுசுறுப்பால நிறைய விஷயத்தை சாதிக்க போறீங்க இதுவரை நிறைய உழைத்தும் கொஞ்சமா சம்பாதித்தவர்களுக்கு கை நிறைய சம்பளம் கிடைக்குங்க நான் ஜெயிக்க பிறந்தவன் சாதிக்க பிறந்தவன்டா அப்படின்ற எண்ணத்தை உங்களுக்கு இந்த குருபகவான் அடிக்கடி ஞாபகப்படுத்துவாரு இந்த காலகட்ட இதுல உங்களுடைய பிறந்த ஜாதகம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு பக்கத்துல இருக்க ஜோசியரிடம் ஆலோசனை பெற்று அதன்படி நடப்பது உங்களுக்கு நல்ல சப்போர்ட்டா இருக்கும் தேவைப்பட்ட எங்களையும் நீங்க நேரில் வந்து சந்திக்கலாம் கீழே இருக்கிற மொபைல் நம்பரை தொடர்பு கொள்ளுங்க பர்சனல் லைஃபா இருந்தாலும் சரி பிசினஸ் இருந்தாலும் சரி அதாவது குடும்பமா இருந்தாலும் சரி பணம் சம்பாதிக்கிறதா இருந்தாலுமே சரி பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களா இருந்தாலும் சரி மிக சிறந்த முன்னேற்றத்துடன் கூடிய சந்தோஷமான நிலை ஏற்படும் அப்படின்னு சொல்லாங்க பொதுவாகவே ஆனா நீங்களே நினைப்பீங்க நாம எங்க நல்லா இருக்கும் அன்றாட தேவைகளையே பூர்த்தி செஞ்சுக்க முடியல தத்தளிக்கிறோம் அப்படின்னு யோசிக்காதீங்க இந்த குரு பயிற்சியில குரு வலயத்துல குரு சுக்கரன் மகாலட்சுமி யோகத்துல இது வரை மனக்கோட்டை கட்டிய விஷயங்கள் எல்லாமே நிஜ கோட்டையா மாறுங்க பணமா இருந்தாலும் சரி வேலையா இருந்தாலும் சரி காதலா இருந்தாலும் சரி கல்யாணம் குழந்தை உடல் நலம் வீடு கட்டுறது நிலப்புலம் வாங்குறது தங்க நகைகள் வாங்குறது ஆடை அணிகலன்கள் வாங்குறது விலை மதிப்பில்லாத வண்டி வாகனங்கள் வாங்குறது இப்படி நீங்கள் கண்ட கனவுகள் எல்லாமே பழிக்கோங்க அதற்கேற்ற இடத்துல குரு பகவான் சுக்கர பகவானோட சேர்ந்து ஏகப்பட்ட வாய்ப்புகளை உங்களுக்கு அள்ளி தர போறாரு அந்த வாய்ப்புகள் எல்லாத்தையுமே பக்காவா பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னாக்கா இந்த விஷயங்கள் எல்லாமே அடுத்த ஒரு வருடத்துல கொஞ்சம் கொஞ்சமா நடக்க ஆரம்பிக்குங்க மூல நட்சத்திரக்காரர்களுக்கு சரியான வேலை இல்லாம வருமானம் இல்லாம மனசுல எந்தவித ஒரு தெம்புமே இல்லாம இருந்ததால கணவன் மனைவி கிட்டேயே ஏகப்பட்ட கருத்து வேறுபாடு இருந்திருக்கும் அது எல்லாமே இந்த காலகட்டத்துல இது வரைக்கும் உங்களுடைய சொந்த தேவைகளையும் குடும்ப தேவைகளையும் அன்றாட தேவைகளையுமே பூர்த்தி செய்து கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலையில இருந்திருப்பீங்க ஏன்னா உங்களுடைய வருமானமே வரவு எட்டனா செலவு பத்தனா அப்படின்னு தான் இருந்திருக்கும் ஆனா இந்த காலகட்டத்துல உங்களுக்கோ உங்க குடும்பத்துக்கோ உங்களுடைய பிள்ளைகளுக்கோ மனம் மகிழும்படி தேவையான பொருட்களை வாங்கி கொடுத்து சந்தோஷப்படுத்துவீங்க இதுவரைக்கும் நீங்க எதெல்லாம் ஆசைப்பட்டீங்களோ விரும்பினீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு கை கூடும் அப்படின்னு சொல்லலாம் ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்குங்க உங்களுடைய மனம் மகிழும்படியான காரியங்கள் ஏகப்பட்டது நடக்கும் அதுல எந்த மாற்றமும் இல்ல ஒரு சிலர் வேலை நிமித்தமாக வெளியூருக்கோ அல்லது வெளிநாட்டுக்கோ போறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்கு உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் கிடைச்சே தீரும் அதுல எந்த மாற்றமும் இல்ல புதுசா வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்க கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும் குரு பகவான் உங்களுக்கு முழுவதுமே சுபம் தரும் சுபராக தாங்க இருக்காரு காரணம் அவர் உங்களுக்கு இரண்டு மற்றும் ஐந்தாம் இடத்துக்கான அதிபதி சம சத்தம உங்களை சாதிக்க வைக்க கடந்த சில வருஷங்களா ஏகப்பட்ட கஷ்டங்களாலையும் ஏமாற்றங்களாலையும் அவமானங்களாலையும் இந்த நட்சத்திரக்காரர்கள் நிறைய பேர் மன குழப்பத்தினால இந்த டிப்ரஷன் அப்படின்னு சொல்ற மன அழுத்தத்தால பயங்கரமா

இருந்தாலும் சரி மறுமணமா இருந்தாலும் சரி இந்த காலகட்டத்தில் இந்த கலஸ்தரஸ்தானம் மனைவி துணை தொழில் கூட்டாளிகளை குறிக்கும் இந்த இடத்தை குரு பகவான் பார்க்கறதால நல்ல மன வாழ்க்கை அமையுங்க ஒரு சிலருக்கு திருமணம் செய்து இல்லறத்துல தாம்பத்தியத்துல பிரச்சனை இருந்திருக்கலாம் அதுவும் இப்ப சரியாவங்க இல்லறம் நல்லறமா மாறியே தீரும் கணவன் மனைவி சந்தோஷம் அன்யோன்யம் அதிகரிக்கும் முக்கியமா குரு பகவான் கஷ்டங்களை துரத்தி அடித்து ஏகப்பட்ட சந்தோஷத்தை அள்ளி முக்கியமா திருமணமாக குழந்தை இல்லாதவர்களுக்கு கூட இந்த காலகட்டத்தில் குழந்தை கிடைக்க ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு விதைத்த விதை பூத்து அறுவடை போல இது நாள் வரை நீங்கள் உழைத்த உழைப்புக்கும் சிந்திய வியர்வைக்கும் விட்ட கண்ணீருக்கும் பிரதிபலனாக நீங்கள் செய்த வேலைக்கான பலனை குரு பகவான் உங்கள் கை மேல கொடுத்துருவாருங்க கொடுத்து எந்த மாற்றமும் இல்லைங்க ஸ்தான இருக்கிறதால செய்யும் தொழில இருந்த சிக்கல்கள் எல்லாம் நீங்கி லாபம் அதிகரிக்குங்க உங்கள் உயர் அதிகாரிகள் உங்களிடம் நல்ல நட்பாக பழகிறது உங்களுடைய ஓனர் சூப்பர்வைசர் உங்களை பற்றியும் உங்களுடைய கடின உழைப்பை பற்றியும் உங்களுடைய புத்திசாலித்தனத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு தேவையான அங்கீகாரத்தை கொடுத்தே தீர்வாங்க அது உங்களுக்கு ப்ரொமோஷன் பதவி உயர்வு வருவதா இருக்கட்டும் நல்ல இன்கிரிமெண்ட் வரதா இருக்கட்டும் உங்களை திக்கு வைக்கும் அளவுக்கு உங்களுடைய இந்த குருவாலயம் தன்னுடைய செயல்களை சிறப்பா செஞ்சு கொடுக்கும் அதுல எந்த மாற்றமும் இல்லைங்க இதுவரைக்கும் நீங்க இருந்தது வேற இனிமே நீங்க இனிமைய பேசுவதுடன் இருப்பவர்களை சந்தோஷப்படுத்தும் வகையில் பழகிறது கண்ணியமா நடந்துகிறது திருத்துருண வேலைகளை தன் கடமைகளை முடிக்கிறது சிரித்த முகத்துடன் தன்னுடைய உயர் அதிகாரியிடமும் வேலை செய்யற இடத்திலையும் தொழில் செய்யற இடத்துல வாடிக்கையாளர்களிடமும் தேவையான பல விஷயங்களை உங்களுக்கு செஞ்சு கொடுப்பாருங்க நிறைய பேர் தாங்க வேலை செய்யறது சொந்தமா தொழில் தொடங்கணும்னு நினைச்சவங்களுக்கு தேவையான முன்பணம் அந்த மூலதனம் நேர்மையான முறையில ரெடி பண்றது ஏதாவது கவர்மெண்ட் ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரீஸ் அந்த சிறு தொழில் செய்ய உதவி பெறுவது அதுலயும் மானியம் பெறுவது சிறுக சிறுக சேர்த்து இடம் வாங்கி அதுல சொந்த தொழில் ஆரம்பிக்கிறது அப்படின்னு நிறைய விஷயங்களை குருபகவான் இப்போ உங்களுக்கு அள்ளி கொடு இதன் மூலம் தான் மிக சிறந்த லாபக்காரகன் என்பத குரு பகவான் உங்களுக்கு பக்கவ புரிய வைப்பாருங்க எப்படி சந்திரமுகி படத்துல சந்திரமுகியாவே நினைச்சா அவளாவே நின்னா நடந்தா முழுசுமே சந்திரமுகியா மாறிட்டா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல பொதுவாகவே சொல்லுவாங்க வீட்டுக்கு யார் வந்தாலும் சரி அவருடைய சக்திகளை ஈர்த்து கொண்டு அப்படியே குரு பகவானாகவே மாறிடுவாங்க என்பது சாஸ்திரத்தின் விதி அதற்கேட்டர் போல இப்போ குரு பகவானின் சொந்த வீடான மீன ராசியில இருக்கிற சுகபோகக்காரக ராகு பகவானும் குரு பகவானை போலவே அற்புதமான பலன்களை சுகபோக வாழ்க்கையை அள்ளி தரப்போறாருங்க வேலையால பணத்தால சந்தோஷம் கிடைக்கிறதா இருந்தாலும் சரி குடும்பத்தால இல்லறத்தால சந்தோஷம் கிடைக்கிறதா இருந்தாலுமே சரி உங்களை மிகவும் சிறப்பா பார்த்துப்பாரு அதுல எந்த மாற்றமும் இல்ல இந்த காலகட்டத்துல ஆறு ராசிக்காரர்களுக்கு காதல் கை கொடுங்க ஏன்னா இது குரு பகவான் வீட்டுல ராகு பகவான் இருக்கிறதால கிடைக்கும் ஒரு அதிர்ஷ்டம் உங்களுடைய பெற்றோர்களின் முழு சம்மதத்துடையே திருமணம் கட்டாயம் நடந்தே தீருங்க அதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு முயற்சி செய்யுங்க அதே நேரம் நீங்க பண்ணிக்க போற இந்த கல்யாணத்தால உங்களுடைய எதிர்காலம் அடுத்த ஐம்பது அறுபது வருஷம் நீங்க சந்தோஷமா இருப்பீங்க பண்ணுவீங்க அப்படின்னா மட்டும்தான் குரு பகவான் உங்க ரெண்டு பேரையுமே சேர்த்து வைப்பார் அப்படி இல்ல அப்படின்னாக்கா டமால்னு உங்க ரெண்டு பேரையும் கட் பண்ணி விட்டு போயிட்டே இருப்பார் ஏன்னா அவர் உங்களுக்கு சந்தோஷத்தை மட்டுமே தரக்கூடிய கிரகம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுடைய சுய ஜாதகத்தை உங்க பக்கத்துல இருக்கிற ஏதாவது ஒரு ஜோசியக்கார கிட்ட கொண்டு போய் கொடுத்து காமிச்சி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க ஒரு நல்ல கிளாரிட்டி கிடைக்கும் ஒருவேளை நீங்க நம்ம கிட்டேயே ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னாக்கா கீழே இருக்கிற இந்த நம்பருக்கு போன் பண்ணுங்க இல்லைன்னா நேரடியா வாங்க நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம் எதா இருந்தாலும் சரிங்க பாத்துக்கலாம் முக்கியமா

சனி தசை நடக்குதா ராகு தசை நடக்குதா கேது தசை நடக்குதா அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறது இந்த தசா புத்தி சரிங்களா இந்த மூணு விஷயத்தையும் சேர்த்து உங்களுக்கு கிடைக்கும் பாருங்க ஒரு விஷயம் அது வெறும் இருபத்தஞ்சு சதவீதம் தாங்க எரியற விளக்குல ஒரு குச்சை விட்டு நோண்டி விட்டோம் அப்படின்னாக்க பக்கவா எரியும்ல அந்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில உங்களை தூண்டிவிடும் உங்களுடைய பாசிட்டிவிட்டிய அதிகப்படுத்தும் ஒரு விஷயம் தான் இந்த ஜாதகம் மீதி இருக்கிற எழுபத்தஞ்சு சதவிகிதம் உங்களுடைய பாசிட்டிவ் எனர்ஜியால மட்டும்தான் நடக்குது உங்களுடைய மனம் உங்களுடைய எண்ணம் உங்க வாழ்க்கையை தீர்மானிக்குது இதுதாங்க ரெண்டாயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடியே எழுதப்பட்ட ஓலைச்சொடியிலேயே இருக்கு இப்போ வெள்ளைக்காரன் அத படிச்சுட்டு சீக்ரெட் அப்படின்னு ஒரு புத்தகத்தையும் வீடியோவையும் விட்டுருக்கான் இந்த சீக்ரெட்டை தெரிஞ்சுக்கிட்டதான் வாழ்க்கையில ஜெயிக்கிறாங்க எப்படி இந்த உலகத்துல இருக்கிற ஒரே ஒரு சதவீத மனிதன் மட்டும் பணக்காரனா செல்வந்தரா இருக்கிறான் மீதி இருக்கிற தொண்ணூத்தி மக்கள் ஏழையாவே இருக்கிறாங்க காரணம் அவங்களுக்கு இந்த சீக்ரெட் தெரிஞ்சிருக்கு நீங்க வாழ்க்கையில ஜெயிக்க போற நினைங்க கட்டாயம் ஜெயிச்சே திருவிங்க ஒரு முக்கியமான விஷயம் தினமும் நாம போது நமக்கு ஏதாவது உடல்நல பிரச்சனை இருக்குமோ இப்படி ஆயிடுமோ

அதன்படி நீர் நெருப்பு நிலம் காற்று வேகளை இணைக்கும் ஆகாயம் இவற்றில் உங்களுடைய பூதத்திடம் கேளுங்க இது அலாதின் படத்துல ஆலாம் பனா நான் உங்கள் அடிமை உங்களுக்கு என்ன வேணும் கேளுங்கள் தருகிறேன்னு சொல்லிட்டு ஒரு பூதம் கேக்குங்க அந்த பூதம் தாங்க பஞ்சபூதம் இதுதாங்க எல்லா மதத்திலுமே சொல்லி இருக்கிறாங்க தட்டுங்கள் திறக்கப்படும் கேளுங்கள் கொடுக்கப்படும் அப்படின்ட்டு நம்ம சேனல்ல அதுக்கான வீடியோ இருக்கு பாருங்க பலனடைங்க அப்படியே நம்ம சேனலையும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க எண்ணம் போல் வாழ்க்கை இந்த காலகட்டத்தில் கட்டாயமா உங்களுக்கு நடந்தே தீருங்க திருமணம் கூட்டுத் தொழில் வாழ்க்கை துணை

உங்களுடைய வீட்டுல நடக்குங்க நீங்கள் எதிர்பார்த்த எதிர்பாராத நன்மைகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க அதிர்ஷ்டம் உங்கள் வீட்டு கதவை தட்டோ தட்டோன்னு தட்டுங்க மகாலட்சுமி உங்கள் வீட்டில் வாசம் செய்வார்கள் அவ்வளவுதாங்க இந்த பயிற்சி சாம தூளா தாங்க இருக்கு உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்க உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க அறிவியல் கடவுள் ஜோதிட இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படி எல்லாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம் அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம் உடல் நலன் பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவனை நான் நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்